உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை மறுபரிசீலனை செய்யல. இதே அரசாங்கம் தான் கடந்த காலத்தில் இந்த விளையாட்டுக்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுமதிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தையே ரத்து பண்ணது உச்சநீதிமன்றம். ஆக உச்சநீதிமன்றத்தில் பந்து இருக்குது. ஆக அந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, வனவிலங்குகள் ஆக்ட்ல நீங்க காளைகளை நீக்கி புதுசாக தான் சேர்த்திருக்கிறீங்க, நீக்கி மத்திய அரசு ஒரு மசோதா தாக்கல் பண்ணுங்க, இல்ல ஒரு சட்ட வடிவு முன்னோடியை கொண்டு வாங்க, இல்ல குறைந்தபட்சம் மத்திய அரசினுடைய சென்ட்ரல் மத்திய அரசுடைய வழக்கறிஞர்கள் தமிழக அரசுடைய வேண்டுகோளை தமிழக அரசு அதிகாரிகளுடைய குழு சென்று வைத்த கோரிக்கையை ஏற்று ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாலே நம்முடைய காணும் பொங்கலுக்கு விளையாட அனுமதித்திருக்கலாம். அதை கூட செய்யவில்லை. ஆக மத்திய அரசு தொடர்ந்து பாரதிய ஜனதா அரசு நம்முடைய பண்பாட்டு விஷயங்களில், நம்முடைய கலாச்சார விஷயங்களில், நம்முடைய நாகரிக விஷயங்களில், நம்முடைய மொழி விஷயங்களில் அவர்கள் ஆதிக்க மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்தி திணிப்பை கொண்டு வந்தது, சமஸ்கிருத மொழியை கட்டாய பாடமாக்கியது, அதற்காக 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருப்பது. இது எல்லாம் தமிழர்களுடைய விஷயங்களில், அது கெயில் திட்டமாக இருக்கலாம், அல்லது தமிழர்களுடைய நீண்ட நாள் பல்வேறு கோரிக்கைகள். இன்னைக்கு காங்கிரஸ் கடைபிடித்த அதே கோரிக்கை தான் ஈழ பிரச்சனையும் கடைபிடிக்கிறாங்க, இனப்படுகொலையும் கடைபிடிக்கிறாங்க. ஆக இதெல்லாம் பார்க்கின்ற போது தொடர்ந்து மத்திய பாரதிய ஜனதா அரசு தமிழ் இனத்தின் விரோத போக்கை தான் கடைபிடிக்கிறது. ஆக தமிழ் இனத்தின் விரோத போக்கை கடைபிடிக்கிற மத்திய அரசு நிச்சயம் தமிழ் மக்களுடைய வீர விளையாட்டை அல்லது தொன்மை தொட்டு பழங்குடி மக்களாக, தமிழர்களாக, ஆதி தமிழர்களாக, இன்னும் சொல்ல போனா முல்லை நில வாழ்க்கையில ஆடு மாடுகளோட தான் மனிதர்கள் ஊன்று இருக்கிறான், உறங்கி இருக்கிறான். ஒண்ணு மனிதருக்கு வீட்டுள்ள இருப்பான், வீட்டுக்குள்ள எந்த நேரத்தில் வந்து போற விலங்கினங்கள் ஆடு மாடு பூனை நாய் அது போன்ற விலங்கு கால்நடைகளோடு தான். ஆனா அப்படிப்பட்ட தமிழர்களை வந்து நான் கேட்கிறேன், மத்திய அரசை பார்த்து, இந்த மேனகா காந்தி பார்த்து, வெங்கையா நாயுடு பார்த்து, இன்னைக்கு மாட்டை வந்து வதை பண்றாங்க, வாழை கடிக்கிறாங்க, கொண்டை பிடிக்கிறாங்க, அதனால மாடு வதைப்படுன்னு சொல்லக்கூடிய இவர்கள் 1.5 லட்சம் ஈழ உறவுகளை சிங்கள பேரினவாத அரசு கொத்து குண்டுகளை போட்டு, ரசாயன குண்டுகளை போட்டு, ஏவுகணைகளை கொண்டு, பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு அழித்து ஒழித்தான். அன்னைக்கு எங்க போச்சு மனித நேயம்? விலங்குக்காக குரல் கொடுக்கிற நீங்க, விலங்கினங்களுக்காக கவலைப்படுகிற நீங்க, விலங்கினங்களோடு அண்ணன் தம்பியாக தாய் தந்தையாக நம்முடைய ஒப்பாரிப்பாடுகளில் நம்முடைய தாய்கள் ஒரு ஆடு இறந்து போட்டாலும் மாடடிச்சு அழுவாங்க. ஒரு பசுமாடு இன்னைக்கு வீடு நம்ம புதுசா கட்டி புதுமனை புதுவா போறோம், நம்ம போலே ஃபர்ஸ்ட் பசுமாடு தானே நம்ம உள்ள அனுப்புறோம். அந்த அளவுக்கு நாம் கால்நடைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மரபினர் தமிழ் சமூகம். ஆனா இந்த மரபினரை கொச்சைப்படுத்துகிற, கேவலப்படுத்துகின்ற ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்பு இந்திய அரசினுடைய அமைச்சர் யோசித்திருக்க வேண்டும். ஆக அவர்களுடைய நோக்கம் அதுவல்ல. அவருடைய நோக்கம் தமிழர்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் தமிழர்கள் தனித்துவத்தோடு வாழ்கிறார்கள், இவர்களுடைய பண்பாட்டு ரீதியாக, கலை ரீதியாக, கலாச்சார ரீதியாக, மொழி ரீதியாக, இன உணர்வு ரீதியாக இவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆதிக்க மனோபாவம் இது காட்டுகிறது என்பதுதான் என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டு.